ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை வீட்டுடைய மூன்றாவது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, கைலைமலை, பழமுதிர்ச்சோலை அப்படின்னு திருப்புகழ் மூலம் புத்தகத்திலிருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே திருப்புகழை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான திருப்புகழ் எது என்பதை வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயா மனதிற்குள்ள அறிவுறுத்துவார். நான் அதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம வாழ்க்கையில திருப்பம் வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு தேவை திருப்புகழ் தான். இது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம்தான். எல்லாருமே திருப்புகழை வந்து மனமாற படிங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயா கட்டாயமாக எல்லாத்துக்கும் அருள் கொடுப்பாரு. அது நிச்சயம் நடக்கும். தொடர்ச்சியாக திருப்புகழை வந்து நீங்கள் விடாமல் பார்த்துட்டே வாங்க. என்னடா வார்த்தைக்கு நமக்கு ஒன்றும் புரியாத மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்கள் ஒன்றும் யோசிக்கவே தேவையில்லை. நமக்கு புரியாட்டி கூட நம்ம சுற்றி இருக்க தெய்வ சக்திகளுக்கு கண்டிப்பாலும் புரியும். உங்களுக்குமே படிக்க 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 அந்த வார்த்தைகளும் புரிய ஆரம்பிக்கும், உச்சரிப்புகளுமே வந்துவிடும். அதனால் எல்லாருமே தொடர்ச்சியாக திருப்புகழை வந்து நீங்கள் கட்டாயமாக படித்து பழகுங்கள். எல்லாத்துக்குமே திருப்புகழ் வந்து படிக்க வேண்டியது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். யாருமே தவற விடாமல் முடிந்த அளவுக்கு திருப்புகழை வந்து படித்து பழகுங்க. அது படிக்க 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 படிக்கத்தான் உங்களுக்கு அதோட சுவை, திருப்புகழ் அப்படின்னா அதோட இனிமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே புரியும். சரி வாங்க, நாம் மூன்றாவது திருப்புகழை வந்து உங்களுக்கு நேரம் வீண் போகாமல் முடிந்த அளவுக்கு நான் சீக்கிரமாகவே சொல்கிறேன். நீங்களும் கூடவே சேர்ந்து பா படிக்கலாம். முடியாதவங்க காதால் கேட்டால் கூட போதுமானது தான். ஆனால் இருந்தாலும் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் திருப்புகழை கட்டாயமாக படிங்க. அதோட உண்மைத்தன்மை உங்களுக்கு போக போக தான் புரியும். சரி வாங்க, நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பகுதி ஒன்று, இரண்டு என ஆறு பகுதிகள் வந்து வரும். அதுக்கப்புறம் முருகர் ஐயாவுடைய மிராக்கிள் வீடியோ பார்க்கலாம் நாம. அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்புகழை கண்டினியூஸ் பண்ணலாம். ஒரே மாதிரியே கொண்டு போனால் உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது இல்லையா? அதனால ஒரு சின்ன ஒரு ஐடியா தான். சரி வாங்க, நம்ம ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் வந்து நம்ம மூன்றாவது திருப்புகழ் வந்து பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம முதல்ல விநாயகர் துதியை பார்த்து விட்டு அப்புறம் திருப்புகழ்ல பார்க்கலாம். விநாயகர் துதி. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனு முக்ரதுர கமுனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றியப நிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பென எனக்கருள் கை மறவேனே.
இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எட்பொறிய வற்றுவரை இளநீர்வன் டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு ஒளரிப்பழமிடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடி சிற்கடலை பக்ஷணமெனக் கொளொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி வெற்ப குடிலச் சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. அடுத்ததாக ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாகிய திருப்பரங்குன்றத்தின் மூன்றாவது திருப்புகழ் நாம பார்க்கலாம் வாங்க. வடத்தை மிஞ்சிய புலகித வனமுளை தனை திறந்தெதிர் வரும் இளைஞர்கள் உயிர் மயக்கியங்கனை மதனனை ஒரு அருமையினாலே வருத்தி வஞ்சக நினைவோடு மெல மெல நகைத்து நண்போடு வருமிருமென உரை வழுத்தியங்கவரோடு சருவிய முடல் தொடு போதே. விடத்தை வென்றிடு படை விழி கொடுமுள மருட்டி வன்பொருள் கவர் பொழுதினின் மயல் விருப்பெனும் படி மடிமிசையினில் விழ தொழில்தானே. விழைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரைப்ப தந்தனில் அருள் பெற நினை குவதுளதோதான். குடத்தை வென்றிரு கிரியன எழில்தள தளத்த கொங்கைகள் மணிவட மணி சிறு குறக்கரும்பின்மை துவள் புயனென வரோ வடிவேலா. குறை கருங்கடல் திருவனை என முனம் அடைத்திலங்கையின் அதிபதி நிசீசரர் குலத்தொடும் பட ஒருகனை விடுமறி மருகோனே. திடத்தெதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயிர்கொடும் படை விடு சரவணபவ திரர்க்கு கண்குரு பரனென வருமொரு முருகோனே. செழித்த தண்டலை தோறுமிலகிய குடவளை குளந்தரு தரளமு மிகுமுயர் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. திருச்செந்தூர் திருப்புகழ் மூன்றாவது திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. அறிவழிய மயல் பெருக உறையுமர விழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே.
அணையும் அணை அருகிலுற வெறிவியழ உறவுமழ அழனில் நிகர் மரளியனை எழையாதே. செரியுமிரு வினை ஹரண மருவு புலனொழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் போதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறி தவறி அலறி மதி நாடுவன் மகாபதி முளறி நிருதி நிதி பதிகரிய வனமாளி. நிலவு மறை அவனிவர்கள் அளைய அரசுரிமை புரி நிருதனுர மர அயிலை விடுவோனே. மரி பரசு கரமிளகு பரமனுமை இருவிழியும் மகிழமடி மிசை வளரோ மிளையோனே. மதலை தவழுததி இடை வருதரள மணி புழின மறைய உயர் கரையுளுரை பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படை வீடான பழனி திருப்புகழ், மூன்றாவது திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. வாரணந்தனை நேரான மாமுளை மீதணிந்திடு பூணார மாரொளி வாழ சந்திர நேராக மாமுகமெழில் கூற வாரணங்கிடு சேலான நீழ்விழியோளை தங்கிய வார்காது வாவிட வானையின் சுதை மேலான வாயிதழமோதூர தோரணஞ்செறி தார் வாழையை தொடை மீதில் நின்றிடை நூல் போலுலாவியே தோகை என்றிடவாகாக ஊரண நடைமானார். தோத கந்தனை மாமாயையே வடிவாக நின்றதெனா ஆய ஓர்வது தோணிடும்படி நாயேனுள் நீ அருள் தருவாயே. காரணந்தனையோராணி சாசரர் தாமடங்கழுமீராக வானவர் காவலிந்திர நாடாள வேயையில் விடும் வீரா. கார்விடந்தனையூனாக வானவர் வாழ்த்தரும் படி மேனாளிலே மிசை கால கண்டம காதேவனார்தரு முருகோனே. ஆரணன்றனை வாதாடியோருரை ஓதுகின்றென வாராதே நாவ வா நாணவங்கெடவே காவலாமதிலிடும் வேலா.
நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. ஆனாத பிருதி விபாச நிகழமும் மாமாய விருளுமற்றேகி பவமென வாகாச பரமசிச்சோதி பறையடைந்துளாமே. ஆறாரின் அதிகமாக கிராய மனுதினம் யோகீசரே வருமெட்டாத பரதுரி யாதீத மகளமெப்போது மதய மன்னந்தமோகம். வானாதி சகல விஸ்தார விபவரம் லோகாதி முடிவுமை போத மலரையன் மாலீசரெனும் அவர் ஏது விபுலம சங்கையாள் நீள் மாளாத தனி சமுற்றாய தரிய நிராதார முளை விச்சற்சோதி நிருபமு மாறாத சுக ஒத்தானு உடனினி தென்று சேர்வேன். நானாவி தகரு விச்சேனை வகை வகை சூழ் போது பிரபல சூரர் கொடு நெட நாவாய் செல் கடலடை தேரி நிலைமையி லங்கை சாய. நாளாறு மணி முடிப்பாவி தனையடு சீராமன் மருகமை காவல் பரிமள நாவீசு வயலிய கீசர் குமரஹடம்பவேலா. காணாளுமெயினர் தற்சாதி வளர்குரமானோடு மகள் கருத்தாகி மருடரு காதாடு முனது கட்பானமெனதுடை நெஞ்சு பாய்தல். காணாது மமதை விட்டாவியுயவருள் பாராயெனுரை வெகு பிரீதி இளையவ காவேரி வடகரை சாமி மலையுறை தம்பிரானே. இரண்டாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை திருப்புகழ் புத்தகத்தில் அப்படிதான் கொடுத்திருக்காங்க. திருத்தணி வாங்க பார்த்தரலாம். நகைத்து உருக்கி விழித்து மிரட்டி நடித்து விதத்தில் அதிமோகம் நடத்து சமத்தி முகத்தை மினுக்கி நலத்தில் அணைத்து மொழியாளும் திகைத்த வரத்தில் அடுத்த பொருட்கை திரட்டி எடுத்து வரவே செய். திருட்டு முளை பெண் மருட்டு வளைக்குள் தெவிட்டு களைக்குள் விழுவேனோ. பகைத்த அரக்கர் சிரத்தை அறுத்து படர்ச்சி கருத்த மயிலேறி பனைத்த கரத்த குணத்த மனத்த பதத்த கனத்த தன்ன மாதை மிகைத்த புணத்தில் இருத்தி அணைத்து வெளுத்த பொறுப்பில் உரைநாதா விரித்த சடைக்குள் ஒருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. அடுத்ததாக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க.
அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எழியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாரி மகள் களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகள் கதிர்காமமுடையோனே. செககன சேகு தகுதி மித்தோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசை மேவு பெருமாளே.
திருப்புகழ் வந்து என்னோட உயிரோட கலந்த ஒரு விஷயம். அதனால் திருப்புகழ் நான் படித்தேன்னா என்னை அறியாமலேயே ஒரு உணர்வு, ஒரு கண்ணீர், ஒரு ஆனந்தம், ஒரு மன திருப்தி, அது சொல்லிக்கிட்டே போகலாங்க. நான் அதனால தான் சொல்கிறது, எல்லாருமே திருப்புகழ் படிங்க. உணர்வு உணர்வு பூர்வமாக நமது முருகப்பெண் பெருமான் ஐயா கண்டிப்பாக உணர்த்துவார் அப்படின்னு நான் சொல்வதுக்கு காரணமே என்னுடைய அனுபவத்தினால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். திருப்புகழில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் கரடு முரடாக வாய்க்குள் நுழையாத மாதிரி தான் இருக்கும். போக போக அதுவே உங்களுக்கு பழகிவிடும். அதில் திருப்புகழை படித்து கொண்டே வரும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற உணர்வு ஆனந்த கண்ணீராகத்தான் வெளிப்படும். அது யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் நம்ம முருகர் ஐயாவுடைய படம், அதாவது மூவிஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன படம் பார்த்துருக்கீங்கன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்குமே முருகர் ஐயா படம்னா அப்படியே உயிராக பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் பார்த்த படத்தவே திரும்ப திரும்ப பார்த்துருப்பேன். நீங்கள் உங்களுக்கு என்ன முருகர் ஐயாவுடைய படங்கள் நிறையாவே இருக்குது, அதில் உங்களுக்கு என்ன படம் மிகவும் பிடித்தது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் போய் அந்த படத்தை வந்து நான் பார்க்கறதுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கேன். நமது பதிவுகள் அனைத்தையும் பார்த்துட்டே வாங்க. பார்ட் ஆறில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. அது வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. உண்மையாலுமே உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் ஆறாவது பதிவில் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.